அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகில் எல்லாம் தெரிந்தவர்கள் என்று யாரும் இல்லை, எதுவுமே தெரியாதவர்கள் என்றும் யாரும் இல்லை. எல்லோரும் பெரிய அறிவாளிகளும் இல்லை, எல்லோரும் பெரிய முட்டாள்களும் இல்லை. பொதுவாக சகோதர சகோதரிகள் நம்மிடத்தில் விடுக்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். நான் சொல்லக்கூடிய பதில்கள் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. அவரவர் தத்தமது சொந்த அறிவை கொண்டு அலசி ஆராய்ந்து பார்த்து நாம் சொல்லக்கூடிய விளக்கங்களுக்கான பதிலை உங்களுக்குள்ளாகவே பெற்றுக்கொள்ளலாம். நம்முடைய பதிவுகளை தொடர்ந்து பார்த்து வரும் அசோக் குமார் என்கிற சகோதரர் நமக்கு வாட்ஸ்அப் என்கிற செயலி மூலமாக குரல் அஞ்சல் அனுப்பியிருந்தார், செய்தியாகவும் அனுப்பியிருந்தார். அவர் நம்மிடத்திலே கேட்பது இதுதான். ஆனந்த பட்டம் பன்னிரண்டு பேருக்கு சுவாமி சிவானந்த பரமஹம்சர் கொடுத்தார். அதன் பிறகு யாருக்கும் ஆனந்த பட்டம் கொடுக்கவில்லை. ஆனந்த பட்டம் பெற்றவர்கள் சித்தாட்டங்கள் செய்தார்கள். ஒரே நேரத்திலே வேறு வேறு இடங்களிலே இருந்தார்கள் என்பதாக எல்லாம் அறிய முடிகிறது. ஆனால் இப்போது இருக்கக்கூடிய உங்களை போன்ற சித்த வித்தியார்த்திகள் இப்படிப்பட்ட சித்துக்கள் ஆடுகிறீர்களா? இப்படிப்பட்ட ஆற்றல் உங்களுக்குள் இருக்கிறதா? ஆம் என்றால் யார், இல்லை என்றால் ஏன் நீங்கள் சித்தாடவில்லை, உங்களுக்கு ஆற்றல் இல்லையா என்கிற துணியிலே கேள்விகளை கேட்டிருந்தார். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் மிகவும் கண்டிப்பானவர்கள். தன் பிள்ளை தவறான பாதையில் சென்றால் வருந்துகிறார், சரியான பாதையில் சென்றால் உற்சாகப்படுத்துகிறார். யோகசாதன பயிற்சியிலே ஈடுபடக்கூடிய சித்த வித்தியார்த்திகள் தோற்று போய்விடக்கூடாது, நூறு விழுக்காடு வெற்றியை பெற வேண்டும் என்பதே ஞானபிதாவின் விருப்பமாக இருக்கிறது. அது காரணமாக ஞானபிதா என்னுடைய முறையை பின்பற்றி யோக பயிற்சி செய்யக்கூடிய சித்த வித்தியார்த்திகளுக்கு எந்த விதமான ஆற்றல்கள் ஏற்பட்டாலும் அவற்றையெல்லாம் நான் வாங்கி வைத்துக் கொண்டு விடுவேன், அவர்களை சித்தாட விடமாட்டேன் என்று சொல்லி இருக்கிறார்கள். காரணம், தன் பிள்ளை ஊதாரி செலவு செய்து தான் சம்பாதித்த தவ ஆற்றலை எல்லாம் தொலைத்துவிட்டு பஞ்சையாக, பராரியாக, பரதேசியாக, எதுவும் இல்லாதவனாக, இழந்தவனாக மாறுவதை ஞானபிதா விரும்பவில்லை. இதற்காகவே சித்த வித்தியார்த்திகள் ஏறும் எந்த விதமான இதற்காகவே சித்த வித்தியார்த்திகள் எந்த விதமான ஆற்றலையும் பெற்றிருப்பதாக உணர முடியாதபடி ஞானபிதா வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். இத்தனை பெரிய ஆற்றல், ஒருவர் செய்யக்கூடிய யோக பயிற்சியில் ஏற்படக்கூடிய ஆற்றல்கள் முழுவதையும் தன்னகத்தே வாங்கி வைத்துக் கொண்டு அவர்கள் ஏதும் இல்லாதவர்களைப் போல பூச்சியமாக இருக்கும்படியாகவே ஒரு சத்குருவாக இருக்கக்கூடிய ஞானபிதா வழிநடத்தி கொண்டே இருக்கிறார் என்றால், சமாதிக்கு சென்று விட்டார் என்று கருதி இருக்கக்கூடியவர்களுக்கு சமாதிக்கு செல்லவில்லை, சமாதிக்கு சென்ற பிறகுதான் இவ்வளவு பெரிய வேலை இருக்கிறது. பல லட்சக்கணக்காக சித்தவித்தை பயிற்சி செய்யக்கூடியவர்களை கண்காணிப்பதும் அவர்களுடைய ஆற்றல்களை சேமிப்பதும் அவர்களுக்கு மோட்சத்திற்கான கதவுகளை திறந்து வைக்க வாயிற்காப்பாளனைப் போல எளிமையாக காத்திருப்பதும் எத்தனை கருணை உள்ளம் பாருங்கள் சுவாமி சிவானந்த பரமஹம்சருக்கு. இப்படித்தான் எங்களை அவர் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். சித்தாட முடியுமா முடியாதா என்றால் முடியும். அதற்கு சில வழிமுறைகள் இருக்கின்றன. நினைத்த மாத்திரத்திலே சித்துக்களை ஆடிவிட முடியும். ஆனால் சித்துக்களை பயன்படுத்தினால் ஞானபிதாவின் கோபத்திற்கு ஆளாக வேண்டியிருக்கும். ஞானபிதா அவர்களை கைவிட்டு விடுவார்கள். இதற்கு உதாரணம் நித்யானந்தர். ஞானபிதாவால் நித்யானந்தர் என்று ஆனந்த பட்டம் கொடுக்கப்பட்டவர் மும்பையிலே சென்று நித்யானந்த பகவான் என்கிற பெயரிலே சமாதி கொண்டு அந்த பிராந்தியத்திலே உள்ள மக்கள் அனைவரையும் தன்னுடைய ஆற்றலால் கட்டி வைத்திருக்கிறார். நித்யானந்த பகவான் ஒரு தவறு செய்துவிட்டார். அந்த தவற்றுக்கு நித்யானந்தர் செய்த அந்த தவறுக்கு தண்டனை கொடுப்பதற்காக மதுரைக்கு அருகிலே சுவாமி பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த போது சற்றைக்கெல்லாம் மும்பைக்கு சென்று நித்யானந்தருக்கு தண்டனை கொடுத்துவிட்டு திரும்பி வந்ததாக சுவாமியை பற்றி அறிந்தவர்கள் சொல்லுகிறார்கள். இங்கே இருந்தவர் ஒரே நேரத்திலே மும்பைக்கும் சென்று, அப்போது பம்பாய் என்று அழைக்கப்பட்டது, நித்யானந்தர் செய்த தவறுக்கு அவருக்கு தண்டனை கொடுத்துவிட்டு வந்துவிட்டார். அந்த சம்பவம் என்ன என்பதை பற்றி வெளிப்படையாக இங்கே வலைதளத்திலே விவரிக்க முடியாது. அதுபோல பலர் தங்களுடைய யோக பயணத்திலே ஞானபிதாவின் கட்டளைக்கு மாறாக செயல்படும் போது அவர்களுக்கு சுவாமி தண்டனை கொடுத்திருக்கிறார். சித்தவித்தை பயிற்சி என்பது தன்னை உயர்த்தி கொண்டு தன்னுடைய ஆன்மாவை மேன்மைப்படுத்தி சாகா நிலை பெற வேண்டும் என்பதற்காகவே. தவம் செய்கிறவர்கள் சித்தாட்டங்களை செய்தால் அவர்களுடைய ஆற்றல் குறைந்து போகும். கடும்பாடுபட்டு உருவாக்கிய தவ ஆற்றலை அவர்கள் இழந்து விடுவார்கள், விரயம் செய்து விடுவார்கள். இதற்கு உதாரணம் விஸ்வாமித்திர மகரிஷியின் வாழ்க்கை.
மன்னனாக இருந்து விஸ்வாமித்திரனாக மாறக்கூடிய நிலையிலே பிரம்மரிஷி பட்டம் பெறுவதற்கு அவர் போராடி கொண்டிருந்த போது வசிஷ்டருக்கும் அவருக்கும் ஏற்பட்ட போட்டிகள் காரணமாக வசிஷ்டரை காட்டிலும் தன்னுடைய தவ ஆற்றல் மேலானது என்பதை மெய்ப்பிப்பதற்காக உடலோடு சொர்க்கம் செல்ல வேண்டும் என்று விரும்பிய திரிசங்கு மகாராஜாவுக்கு தன்னுடைய தவ ஆற்றலை கொண்டு ஆகாயத்திலே ஒரு சொர்க்கத்தை நிர்மாணித்து அங்கே திரிசங்கு மகாராஜாவை தங்க வைத்தார் என்பதாக புராணம் சொல்கிறது. இந்த காரியத்தை செய்து முடித்த போது விஸ்வாமித்திரர் கடுமையாக உழைத்து ஏற்படுத்தி வைத்திருந்த தவ ஆற்றல் முழுவதையும் இழந்து பூஜ்ஜியமாக மாறிவிட்டார். அதன் பிறகு தன் தவறுகளுக்காக வருந்தி மீண்டும் கடுந்தவம் செய்து அந்த ஆற்றல்களை பெற்றார் என்பதாக விஸ்வாமித்திரருடைய வரலாறு சொல்லுகிறது. இந்த சம்பவம் ஏன் நடந்திருக்க வேண்டும்? தவம் செய்யக்கூடியவர்கள் தங்கள் தவ ஆற்றலை காட்டி மற்றவர்களை பயமுறுத்துவதற்காகவோ, உலகத்தவர்கள் தங்களை பார்த்து பிரமிக்க வேண்டும் என்பதற்காகவோ, அல்லது வேறு ஏதாவது காரணங்களுக்காகவோ தங்கள் தவ ஆற்றல்களை இழக்கக்கூடாது என்பது இதன் பொருளாகிறது. பொதுவாக பலரும் கருதி இருக்கிறார்கள், சித்தர்கள் என்று சொன்னால் அவர்கள் மிகப்பெரிய ஆற்றல் பெற்றிருப்பார்கள், அவர்களிடத்திலே சென்று உலகில் சார்ந்திருக்கக்கூடிய நம்முடைய தேவைகளுக்காக பிரார்த்தனை செய்யும் போது நமக்கு அவர்கள் வரத்தை வாரி வாரி வழங்கி எல்லாவற்றையும் தொலைத்து பூஜ்ஜியமாக்கி போண்டியாகி ஆண்டியாகி போய்விடுவார்கள் என்று கருதி இருக்கிறார்கள். அப்படி இல்லை. எந்த சித்தர்களும் தங்களுடைய தவ ஆற்றலை வந்தவர்களுக்கெல்லாம் கொடுத்து இழந்துவிட விரும்புவது இல்லை. அறியாமையின் காரணமாக சிலர் இது போன்ற காரியங்களில் ஈடுபட்டு தன்னை தொலைத்து விடுவதும் உண்டு. அவர்களை கண்காணித்து அவர்களை சரியாக தங்கள் கைப்பிடியிலே வைத்திருக்கக்கூடிய குருமார்கள் அவர்களுடைய இந்த போக்கை தடுத்து நிறுத்துவார்கள். அது காரணமாக அவர்கள் தோல்வி என்பதை தொடாமல் நல்லபடியாக யோக பயிற்சியில் ஈடுபட்டு வெற்றியை பெற்று விடுவார்கள். இதை நாம் நம்முடைய உலக சரித்திரத்திலே பார்க்க முடிகிறது. இங்கே மட்டும்தானா? மேலை நாட்டிலும் இது நடந்திருக்கிறது. இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவின் குறிப்பிட்ட வாழ்நாள் காலம் என்பது அவர் எங்கே இருந்தார்? உதாரணமாக பதினாறு முதல் இருபத்தி ஒன்பது வயது வரையிலுமான காலத்திலே அவர் எங்கே இருந்தார் என்பதற்கு பலவிதமான கதைகள் சொல்லப்படுகின்றன. அவர் நாலந்தா பல்கலைக்கழகத்திலே பயின்றார் என்றும், திபெத்திய லாமாக்களிடம் மருத்துவம் கற்றுக்கொண்டார் என்றும், இந்திய தேசத்திற்கு வந்து சித்தர்களை சந்தித்து அவர்களிடத்திலிருந்து தவ வழியை கற்றுக்கொண்டார் என்பதாகவும் கூட சொல்லப்படுவதுண்டு. எவையுமே நிரூபிக்கப்படாத தகவல்கள். எது எப்படி இருந்தாலும் இயேசு கிறிஸ்து மிகப்பெரிய சித்தராக இருந்தார் என்பதிலே எவருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. குருடர்களை பார்க்க வைத்தார், செவிடர்களை கேட்க வைத்தார், முடவர்களை நடக்க வைத்தார், நோயுற்றவர்களை தன் கரங்களால் தீண்டி நோயிலிருந்து விடுதலை பெற்று வரச் செய்தார். இத்தனையும் செய்து தன்னுடைய தவ ஆற்றலை எல்லாம் இழந்தான பிறகு இயேசு கிறிஸ்துவின் மீது குற்றம் சாட்டப்பட்டு அவரை சிலுவையிலே அறைந்து அவரை கொலை செய்த போது அவர் அரற்றி கத்தியதாக ஒரு தகவல் உண்டு. பிதாவே என்னை ஏன் கைவிட்டீர், பிதாவே என்னை ஏன் கைவிட்டீர் என்று அலறியதாகவும் அழுததாகவும் சொல்லப்படுகிறது. தான் சேர்த்து வைத்திருந்த தவ ஆற்றல் முழுவதையும் மற்றவர்களுக்காக என்று ஏதோ ஒரு காரணத்திற்காக செலவழித்தான பிறகு இயேசு கிறிஸ்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியாமல் வேதனையிலே அழுதார் என்பதாக அவருடைய வாழ்க்கை பற்றியதான குறிப்புகளும் சொல்லுகின்றன. ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவரிடத்திலே அவருடைய சீடர்கள், சுவாமி, மற்றவர்களைப் போல நீங்கள் சித்தாட்டங்கள் ஏதும் செய்யவில்லையே என்று கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கான பதிலை தெரிந்து கொள்வதற்காக தட்சிணேஸ்வரம் காளியிடத்திலே சென்று, அம்மா, சித்து என்று சொல்லுகிறார்களே, இந்த சித்து என்றால் என்ன, எனக்கு அதை பற்றி காட்டிக்கொடு என்று கேட்டு பாவசமாதியிலே ஆழ்ந்து விட்டார். அந்த சமாதியிலே ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு ஒரு காட்சி வருகிறது. ஒரு முதிய தாசி மலங்கழிக்கும் காட்சியை பின்பக்கமிருந்து பார்ப்பதை போன்ற அருவருக்கத்தக்க ஒரு காட்சியை அன்னை காளி காட்டிக் கொடுத்தாள். உடனே தலையை உதறியபடியாக எழுந்திருந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர் தன் சீடர்களிடம் சொன்னார், சித்துக்கள் என்பவை அருவருக்கத்தக்கவை, அவை அவசியம் இல்லை என்று சொன்னதாக ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய வாழ்க்கை சரிதம் சொல்லுகிறது. எண்ணற்ற மகான்கள் தாங்கள் விரும்பிய சீடர்களுக்கு ஞானத்தை சொல்லிக் கொடுத்து அவர்கள் கர்மவினையிலிருந்து விடுதலை பெறுவதற்காக வழிகாட்டி கொடுத்ததற்காக பற்பல விதமான துன்பங்களை சந்தித்திருக்கிறார்கள் என்பதையும் அவர்கள் வாழ்க்கையிலே பார்க்க முடிகிறது. ராமகிருஷ்ண பரமஹம்சர், ரமண மகரிஷி, விவேகானந்தர் போன்றவர்களுக்கு புற்றுநோய் பாதிக்கப்பட்டு தொல்லை ஏற்பட்டிருந்ததாக அறிய முடிகிறது. ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களுக்கு குன்ம நோய் ஏற்பட்டு கடுமையான வயிற்று வலி தாழாது வேதனையுற்று இருந்ததாகவும் சுவாமியிடத்திலே பழகியவர்கள் சொல்லியதை நாம் பெரியவர்கள் மூலமாக கேட்டிருக்கிறோம். கர்மவினைகள் என்பவை அனுபவித்து தொலைக்கப்பட வேண்டியவை. இதிலே சித்துக்கள் வேறு செய்து பல உயிர்களுக்கு தொல்லை கொடுத்து விட்டாலோ, ஏதாவது ஒரு காரணத்தால் நம்முடைய ஆற்றலை தொலைத்து விட்டாலோ, கர்மவினைகளிலிருந்து விடுவதற்கு பதிலாக மேலும் பற்பல விதமான சிக்கல்களை சந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கும். எனவே சித்த வித்தியார்த்திகள், தவம் செய்யக்கூடியவர்கள், இப்படிப்பட்டவர்கள் கேள்வி கேட்கும் போது, ஆம், நாம் தவம் செய்கிறோமே, நமக்கு ஆற்றல் ஏதும் வரவில்லையே, நாம் சித்தாடவில்லையே என்று யாரும் குழம்பிக் கொள்ள வேண்டாம். நீங்கள் எந்த விதமான ஆற்றலை பெற்றீர்கள் என்பது உங்களுக்கு தெரியாது. ஆஞ்சநேயருக்கு தன் பலம் தெரியாது என்று சொல்வார்களே, அது போல உங்கள் பலம் உங்களுக்கு தெரியாது. உங்களிடம் ஆற்றல் இருக்கிறது, மகத்துவம் இருக்கிறது. ஆனால் உங்களுக்கு எதிராக விரோதமாக யாராவது கொடுமையான குற்றங்களை செய்தால் அவர்களுக்கு பல மடங்கு தண்டனை கிடைக்கும். எதையும் ஞானபிதா சொல்லி இருக்கிறார்கள். என்னுடைய சின்னத்தோடு இருக்கக்கூடிய என்னுடைய பிள்ளைகள், அவர்கள் மீது யாராவது வன்மத்தை பயன்படுத்தி அவர்களுக்கு தொந்தரவு கொடுக்க முயற்சி செய்தால் நான் வருவேன், வைரவாளோடு வருவேன், கண்டம் துண்டமாக வெட்டி வீசுவேன், என் பிள்ளைகளை காப்பாற்றுவேன் என்று ஞானபிதா சொல்லியிருக்கிறார்கள். தவம் செய்யக்கூடியவருக்கு எவராவது துன்பங்கள் இடையூறுகள் செய்தால் அவர்கள் சேர்த்து வைத்திருந்த தவ ஆற்றல் வெளிப்பட்டு அவர்கள் நினைக்காமலேயே எதிரிக்கு தண்டனையை கொடுத்துவிடும். இதுவும் சித்தாட்டத்திலே வரும்.
அசோக்குமார் ஐயா போன்ற மற்ற சகோதர சகோதரிகளுக்கும் இது போன்ற குழப்பங்கள் சந்தேகங்கள் இருந்தால் என்னுடைய இந்த பதிவின் மூலமாக தீர்ந்திருக்கும் என்று கருதுகிறேன். ஆகவே சகோதர சகோதரிகளே, சித்த வித்தையை உங்களுக்காக மாத்திரமே பயிற்சி செய்யுங்கள். மற்றவர்களை பிரமிக்கச் செய்வதற்காகவோ நம்முடைய ஆற்றலை மற்றவர்களுக்கு காட்ட வேண்டும் என்பதற்காகவோ யாதொரு காரியத்திலும் ஈடுபடாதீர்கள். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆற்றல் சேமிக்கப்பட்டு உங்களுடைய மோட்சத்திற்கான கதவுகளை திறப்பதற்கான சாவியாக மாற வேண்டும். இதற்காகவே நாம் சித்தவித்தை பயிற்சி செய்து கொண்டிருக்கிறோம். போற்றுபவர் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுபவர் தூற்றட்டும். சித்தவித்தை பயிலக்கூடிய சித்த வித்தியார்த்திகள் மோட்சத்திற்கு தகுதியானவர்கள் என்று ஞானபிதாவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். உங்கள் நோக்கம், உங்கள் குறிக்கோள், உங்கள் இலக்கு மோட்சத்தை மாத்திரம் நோக்கி இருக்கட்டும். சித்துக்கள் நமக்கு வேண்டாம். இதை செய்து மற்றவர்கள் நம்மை பாராட்டுவதால் ஆகப்போவது எதுவுமே இல்லை. எனவே இவற்றை மறந்து துறந்து உங்களுடைய ஆன்மாவை மேன்மைப்படுத்தக்கூடிய காரியத்திலே மாத்திரம் கண்காணிப்பாக இருங்கள் என்பதை சொல்லி இன்று இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.